விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடு. இந்த மாநாட்டிற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அதோடு கூட இந்த நிகழ்விலே வரவேற்புரை ஆற்றி சென்றிருக்கக்கூடிய கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் தமிழ் திரு யுவராஜ் அவர்களை, முன்னிலை வகித்திருக்கக்கூடிய வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் நடராஜன் பூசாரி அவர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில செயலாளர் வி எம் எஸ் அழகர் அவர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் தமிழ் திரு செல்லப்பாண்டி அவர்களே, மாநில துணை செயலாளர் சமூக செயல்பாடு தமிழ் திரு கே பி கருமசாமி அவர்களே, மாநில துணை செயலாளர் பழனி பெரியசாமி அவர்களே, கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் பூமிநாதன் அம்பலம் அவர்களே, தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் வீரா அம்பலம் அவர்களே, மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அருண்குமார் அவர்களே, எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் எழிலரசு இறங்கிலன் அவர்களே, மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளர் தமிழ் திரு செம் மகடேஸ்வரன் அவர்களே, மாநில வழக்கு வழக்கறிஞர் பிரிவினுடைய செயலாளர் பெரியசாமி அவர்களே, வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி கைது குணா அவர்களே, கருத்துரையாற்றி சென்றிருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் தமிழ் திரு தளவாய் ராஜேஷ் அவர்களே, வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு வைரவேல் அவர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் தமிழ் திரு குருமணிகண்டன் அவர்களே,
நல்ல ரெசல்யூஷன் நல்லா இருக்கும். படுமோசமா இருக்கு ப்ரோ.
இதான் அதனால தான் என்னை இதில் போட்டு விட்ற சொல்லியிருக்காங்க.
நாங்களே இதுல இருந்து கனெக்ட் பண்றது.
விருதுநகர் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி தமிழ் சிங்கம் அவர்களே, இந்த நிகழ்விற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நிகழ்வு இங்கு நடைபெற பெரும்பாடுபட்ட கிழக்கு மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் தமிழ் திரு சி நாகேந்திரன் அவர்களே, கிழக்கு மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் மேனா அடைக்கலம் சாமி அவர்களே, கிழக்கு மாவட்டத்தினுடைய துணை துணை செயலாளர் தமிழ் திரு வீரையா அவர்களே, மேற்கு மாவட்டத்தினுடைய மாணவரணி செயலாளர் காளிராஜ் அவர்களே, அருப்புக்கோட்டை ஒன்றியத்தினுடைய செயலாளர் சிங்கராஜா அவர்களே, அருப்புக்கோட்டை ஒன்றியத்தினுடைய இளைஞரணி இணை செயலாளர் ராஜேந்திர மூப்பர் அவர்களே, அருப்புக்கோட்டை ஒன்றியத்தினுடைய இளைஞரணி செயலாளர் புருஷோத்தமன், நரிக்குடி ஒன்றியத்தினுடைய செயலாளர் கருப்பு ராஜா, அருப்புக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், அருப்புக்கோட்டை ஒன்றிய துணை செயலாளர் விஜயகுமார், ஒன்றிய இணை செயலாளர் பாரபத்தி சிவா, கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் கண்ணன், கிழக்கு மாவட்ட பொருளாளர் இளங்கோ, திருப்பரங்குன்றம் ஒன்றிய செயலாளர் கேப்டன் அழகு, விருதுநகர் ஒன்றிய செயலாளர் தலைமலை ராஜா மூப்பர், அருப்புக்கோட்டை ஒன்றிய இளைஞரணி செயலாளர் முத்து இருளன், அருப்புக்கோட்டை ஒன்றிய இளைஞரணி இணை செயலாளர் வாழ வந்தான், காரியாப்பட்டி ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், திருச்சுழி ஒன்றிய செயலாளர் கணேஷ், மேற்கு மாவட்ட மகளிரணி செயலாளர் வே பஞ்சவர்ணம், மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் அக்னி வீரா, மேலும் நன்றி ஆற்றக்கூடிய அருமை சகோதரர் தமிழ் திரு பிரபாகரன், அத்துணை பேருக்கும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நெட்வொர்க் வச்சிருக்கேன் பாருங்க.
அடிக்காதீங்கன்னு சொன்னா தமிழகம் முழுக்க முத்தரையர் மக்கள் பெரும்பான்மையாக வாழுகிற நாற்பது சட்டமன்ற தொகுதிகளில் இடப்பங்கீடு எமது உரிமை என்கிற பெயரிலே பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அடுத்து நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளே முத்தரையர் மக்கள் பெரும்பான்மையாக வாழுகிற பத்து பாராளுமன்ற தொகுதி எடுத்து தொகுதி மீட்பு மாநாடு நடத்துகிறோம். இது அஞ்சாவது மாநாடு. நம்ம தம்பிகள்லாம் பேசும்போது சொல்றாங்க, பாராளுமன்ற தொகுதி மீட்புன்னு சொன்னோன்னே இந்த தொகுதியில நாம பாராளுமன்ற உறுப்பினரை நிறுத்த போகிறோம். ஒரு படத்துல கேட்பாங்க, சினிமா வாய்ப்பு கேட்டு போவான் ஒருத்தன், ஏதாவது இந்த சைடு ஆக்டர் அமெரிக்கா மாப்பிள்ள இது மாதிரி ஏதாவது நடிக்கிறீங்களா அப்படின்னு டைரக்டர் கேட்பாரு. அப்ப சொல்லுவாங்க, பாக்குறதுக்கே ரொம்ப கேவலமா இருப்பான். சொல்லுவான், கதாநாயகனா மட்டும் தாங்க நடிப்பேன், ஸ்ட்ரைட்டா கதாநாயகன் தான் நானு. அது மாதிரி இருக்கு இது. நாம பெரும்பான்மையாக வாழுகிற பஞ்சாயத்துகள்ல நாம பஞ்சாயத்து தலைவரா ஏன் நிற்க கூடாது? நாம பெரும்பான்மையாக வாழுகிற பஞ்சாயத்துல நாம ஏன் ஒன்றிய கவுன்சிலரா நிற்க கூடாது? எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். ஆனா நாம என்ன சொல்கிறோம்? நாங்கள் தமிழகத்திலே பெரும்பான்மையாக வாழுகிற சமூகம். ஒரு தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொன்னார் என்கிட்ட, நீங்க பிரச்சாரத்துக்கு வருகிற போது உங்களுடைய பேச்சை கேட்பதற்கு, உங்களை பார்ப்பதற்கு வருகிற கூட்டம் வாக்கு செலுத்துகிற போது உங்களை பார்க்க பெரும்பான்மையாக கூட்டம் வருகிறது. வாக்கு செலுத்துகிற போது அது சிறுபான்மையாக மாறிவிடுகிறது சொன்னார். புரியுதா உங்களுக்கு? எங்க இந்த சமூகம் எந்த இடத்துல சிந்திக்கணும் அதை விட்டுறோம். திருவிழா மாதிரி இருக்கு. பாராளுமன்ற தேர்தல் வருகிற போது, சட்டமன்ற தேர்தல் வருகிற போது, உள்ளாட்சி பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் வருகிற போது என்ன நினைக்கிறோம்? திருவிழா மாதிரி என்ன பண்றோம்? அவன் கொடுக்கிற கொஞ்சோண்டு பிரியாணி கொஞ்சோண்டு கோட்டரை வாங்கி குடிச்சிட்டு ஒட்டு மொத்தமா இந்த சமூகம் தன்னிலை மறந்து கிடக்கு. அதுக்கு ஒரு கதை சொன்னாதான் உங்களுக்கு புரியும். டைனோசர்னு ஒரு மிகப்பெரிய மிருகத்தை நீங்க படத்துல எல்லாம் இப்ப பாப்பீங்க. அது இப்படி இந்த கூட்டத்துல போச்சுன்னு சொன்னா இங்க இருக்க யாருமே உயிரோட இருக்க மாட்டோம். ஒரு தெருவுக்குள்ள போச்சுன்னு சொன்னா அந்த தெருவுல இருக்க வீடுகள்லாம் அதனுடைய வால் பட்டாலே போதும், அந்த வீடுகள்லாம் தலைமட்டமாகிவிடும். அவ்வளவு பெரிய அந்த டைனோசர் எப்படி அழிஞ்சிச்சுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? கொஞ்சம் கவனிச்சு கேளுங்க. இந்த டைனோசருக்கு இந்த முத்தரையர் சமூகத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. அந்த டைனோசருடைய வால் பகுதி இருக்குல்ல, பெரிய உருவம். அந்த வால் பகுதியை ஒரு நரி கடிச்சு திங்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஓநாய் கடிச்சு திங்குதுன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய மூளைக்கு போய் சேருவதற்கு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் ஆகுமா? நமக்கெல்லாம் ஒரு முள்ளு காலில் குத்துச்சுன்னா டப்புன்னு உடனே என்ன பண்ணுவோம்? காலு தூக்குவோம், கை எடுத்துரும். ஆனா அந்த டைனோசருக்கு அந்த டைனோசருடைய ஒரு வால் பகுதியோ ஒரு கால் பகுதியோ அது ஒரு இடத்துல படுத்திருக்கும் போதோ நிற்கும் போதோ ஒரு மிருகம் அதை கடித்து திங்கும் போது அதனுடைய மூளைக்கு செல்வதற்கு ரெண்டிலிருந்து மூன்று மணி நேரம் ஆகுமா? அதுக்குள்ள அந்த நரி, அந்த ஓநாய் அதனுடைய பசியை முடித்து விட்டு சென்று விடும். இப்படி கடிச்சு கடிச்சு கடிச்சுதான் அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான, நடந்து போனாவே ஊரே பார்த்து பயப்படுகிற மிகப்பெரிய அந்த மிருகம் அழிந்தது. எப்படி? இப்ப எப்படி நான் இந்த சமூகத்துக்கும் அதுக்கும் எப்படி தொடர்புன்னு சொல்லுங்க பாப்போம். பஞ்சாயத்து தலைவரா நாம மிகப்பெரிய மிருகம். பத்து வீடு, அஞ்சு வீடு, ரெண்டு வீடு இருக்க நம்ம கிராமத்துல இருக்க நரி ஓனாயெல்லாம் பஞ்சாயத்து தலைவர் ஆகுது, ஒன்றிய கவுன்சிலர் ஆகுது, சட்டமன்ற உறுப்பினர் ஆகுது, பாராளுமன்ற உறுப்பினர் ஆகுது. இதை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு இன்னும் சுதந்திரம் அடைந்து எழுபத்தாறு வருஷமாச்சு. அது மாதிரிதான் அந்த இனம், அந்த டைனோசர்ங்கிற இனம் எப்படி அழிஞ்சு போச்சு, அது மாதிரி நாமும் நம் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல்களை பற்றி கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். யார் வேணா ஆண்டு போயா, நான் நான் பெரும்பான்மையா இருக்கேன். தேர்தல் நேரத்தில் என்ன சொல்லுவோம்? தாய்மார்களை பார்த்து அக்கா, சித்தி, பெரியம்மா, தங்கச்சி, எங்கிட்ட ஆம்பளைகளை பார்த்து என்ன சொல்லுவோம்? மாமன், மச்சான், அண்ணன், தம்பி பொண்ணு தருவானா? அந்த ரெண்டு வீட்டுக்கார செட்டியாரோ ரெட்டியாரோ வெள்ளாளரோ முக்குலத்தோரோ பொண்ணு தருவானா? கேவலமா பாக்குறாயா. ஓட்டு மட்டும் என்ன பண்றான்? விலை மதிக்க முடியாத முத்திரையுடைய வாக்குகளை பெறுவதற்காக சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் நடிக்கிறார்கள், நடிக்கிறார்கள். கை தட்டாத அறந்துருவ. கை தட்டு. அந்த வாக்கை வாங்கிக்கிட்டு அவன் என்ன தெரியுமா பண்றான்? கூரை வீட்டில் இருக்க முத்திரையன் வளையன் கூரை வீட்டில் தான் இருக்க வேண்டும். என்ன பண்ணணும்? கூரை வீட்டில் இருக்க முத்தரையன் கூரை வீட்டிலே வாழ வேண்டும். அரசாங்கத்தினுடைய இலவச வீடுகளை கூட பெற்றுத் தருவதற்கு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் தயாராக இல்லை. வாழ்வியல் மாறி போயிரும்ல. இலவச அரசாங்கம் கொடுக்கிற ஆட்டை ஓட கொடுத்தா ஒரு ஆடு அஞ்சு ரெண்டு குட்டி மூணு குட்டி போடும்ல. அதை வச்சு நீ பண்ண ஒரு படத்துல கேட்பான்ல, கஞ்சா கருப்பை பார்த்து நீ மாடு வாங்குவ, அது காட்டு குட்டி போடும், அப்புறம் பால் கறப்ப, அப்புறம் அப்படியே பெரிய அரசியல்வாதி ஆயிருவ, உனக்கு நான் போஸ்ட் விட்டேன்மா. அது மாதிரிதான் கை தட்டாத. அரசாங்கத்தினுடைய இலவச ஆடுகளை கூட உங்களுக்கு தர மறுக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய இலவச வீடுகளை உங்களுக்கு தர மறுக்கிறார்கள். ஓட்டு மட்டும் போடுற சாதியா இந்த வளையம் இருக்கணும், இந்த முத்திரையம் இருக்கணும் தமிழ்நாடு முழுக்க.
இப்ப நாங்க இன்னொரு கதை சொல்றேன் உங்களுக்கு. உங்களை எப்படி நாங்க என்ன பண்றோம். இப்போ ஒரு சிங்கம் வந்து மலையில நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும் போது குட்டி போட்டிருக்கு. அதுல ஒரு குட்டி என்ன பண்ணிருச்சு, அந்த மலை மேல போடும்போது கீழே ஆட்டு கூட்டம், வெள்ளாட்டு கூட்டம்னு வச்சுக்கோங்க, அந்த கூட்டம் எல்லாம் வந்து மழைக்காக ஒதுங்கி இருக்கு அந்த பாறை சந்துல. ஒரு குட்டி என்ன பண்ணிருச்சு, தவறுதலா தப்பி தவறி போய் ஆட்டு கூட்டத்துல விழுந்துருச்சு. அந்த ஆடுங்க கிளம்பி மழை விட்டோம்னா அந்த ஆடுங்க கிளம்பி போகும்போது இந்த குட்டியும் அந்த ஆடுகளோட போயிருச்சு, ஆட்டுப்பட்டிக்கு போயிருச்சு. அதுகளோடய வளர ஆரம்பிக்குது, அதுங்க மாதிரியே புல்ல சாப்பிடுது, அதுங்க மாதிரியே கத்துது. இப்படியே அலைஞ்சுக்கிட்டு இருக்கு காட்டுல. ஒரு நாள் அந்த சிங்கம், காட்டுக்கு ராஜா யாரு? சிங்கம். அந்த சிங்கம் வேட்டையாடுறதுக்காக அப்படி உட்கார்ந்து ஒரு பெரிய பாறை மேல உட்கார்ந்து அந்த சிங்கம் பாக்குது. யாரை வேட்டையாட செல்லலாம்னு அங்க பார்க்கும்போது ஆட்டு கூட்டத்துக்குள்ள ஒரு சிங்க குட்டி தூக்கி வாரி போட்டுச்சுன்னா நம்மால் ஒருத்தன் ஆட்டுக்கூட மேய்ஞ்சிட்டு இருக்கான். போய் விரட்டுது. விரட்டி பிடிச்சோன்னா என்ன பண்ணுது அந்த சிங்கம்? சிங்க குட்டி வந்து இந்த சிங்கத்தை பார்த்து பயப்படுது, என்ன விட்டுருன்னு கத்துது, கதறுது. ஏய், நீ இந்த காட்டுக்கே ராஜா, நீ ஆடுகளோட போய் புல்லு மேயிற ஆடு மாதிரி கத்துக்கிட்டு இருக்க, நீ இந்த காட்டை ஆள வேண்டிய ராஜா. அதான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க இந்த நாட்டை ஆள வேண்டிய ராஜா. அது ஒத்துக்க மாட்டேது. அந்த குட்டி கொண்டு வந்து தெளிந்த நீர்ல அதோடைய முகத்தை காமிக்குது. என் முகமும் உன் முகமும் ஒன்னா இருக்கு பாரு, நீ தாண்டா இந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ அந்த குட்டி சிங்கம் ஆடு மாதிரி கத்துறதை விட்டுட்டு ஒரு கர்ஜனை பண்ணுச்சு பாருங்க, அந்த காடே அலறியது. அது மாதிரிதான் நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆட்டு கூட்டத்தோட போய் சிங்கக்குட்டி எல்லாம் ஒண்ணுமே தெரியாம கிராமங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களை பஞ்சாயத்து தலைவராக்குறோம், சிங்கமாக்க போறோம், ஒன்றிய கவுன்சிலர் ஆக்க போறோம். ஆட்டு கூட்டத்தில் அலையாத சிங்கக்குட்டியா மாறு. நீ பிறப்பால ஒரு சிங்கம், நீ ஒரு நாடாண்ட சமூகம், நீ ஒரு ஆயிரம் கால வரலாற்றுக்கு சொந்தமான சமூகம். தமிழ்நாட்டுல வேற எந்த சமூகமாவது சொல்ல முடியுமா? ஆயிரம் சாதி இருக்கு இங்க.
ஆயிரம் சாதிக்கும் ஆயிரம் கால வரலாறு இருக்கிறதான்னு சொன்னா என் முப்பாட்டன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு மட்டும்தான் இருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு வயசு, ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு வயதை முடித்திருக்கிறார். அடுத்த வருடம் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வயது யாருக்கு? பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு. சவால் விடுகிறேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேற எந்த சமூகமாவது ஆயிரம் கால வரலாறை சொல்ல முடியுமா? முடியுமான்னு கேட்கிறோம். ஒரு மிகப்பெரிய சமூகம், பெரிய வரலாறு. இந்த வரலாறை வச்சுக்கிட்டு நாம என்ன பண்றோம்? குடிச்சிட்டு வரும்போதே பார்க்கிறேன், ஒரு அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து வந்து என் கொடியை பிடிக்கிட்டான்னு ஒருத்தன் சொல்றான். கொடியை பிடிக்கிட்டு போயிட்டாங்களாம். போதையில தன்னிலை மறந்து விடுவோம். போதை ஆயிடுச்சுன்னா போச்சு. சொந்த பொட்டாட்டியை கூட காப்பாற்ற முடியாது உங்களால. நீ போதையில படுத்திருப்ப. நம்மை ஆளுகிற சிறுபான்மை சமூகம் நம்ம பொண்டாட்டி பிள்ளைய எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவோம். இன்னைக்கு அப்படி போயிடுச்சு குடி. தாய்மார்கள்லாம் குடிக்காதன்னு சொல்லும்போது சிரிக்கிறாங்க. தம்பிங்க பேசும்போது சிரிப்பு வருது. வெக்கப்படணும், கூச்சப்படணும், தலை குனிஞ்சுக்கணும். காரணம் யாரு சொல்லுங்க? இன்னைக்கு நாங்க வந்து இந்த இடத்துல பேசுறோம்னா இங்க உட்கார்ந்துருக்க யாரும் குடிக்க மாட்டான். எல்லாத்துக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இங்க இருந்து பத்து மணி கிளம்புனா வீட்டுக்கு போறதுக்கு மூணு மணி ஆகும். தப்பான எந்த வேலையும் செய்ய மாட்டார்கள். சங்கத்துல கட்சியில இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய தம்பிகள் தப்பான எந்த வேலையும் செய்ய மாட்டான். அதனால்தான் தமிழகம் முழுக்க எங்களால் பயணிக்க முடிகிறது. இன்னைக்கு இளைஞர்கள் குடிச்சிட்டு இருக்காங்க கஞ்சா. இந்த பகுதியிலெல்லாம் அதிகமா இருக்கு. காவல்துறை அவர்களாவே எடுத்துக்கணும். அமைதியா போற ஒரு சமூகத்தை வீதிக்கு வந்து போராட வைக்காதீங்க காவல்துறை. கஞ்சா அடிக்கிறான், சரக்கு அடிக்கிறான். கஞ்சாவெல்லாம் கட்டுப்படுத்தணும். இங்கதான் அதிகமா இருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல, மதுரை மாவட்டத்துல, ராமநாதபுரம் மாவட்டத்துல எல்லாம் கஞ்சாவினுடைய புழக்கம் அதிகமாகி விட்டது. இது எதை எதை காட்டும்? நாடாண்ட சமூகம் சொல்றோம்ல, அந்த வீரியத்தை குறைத்து விடுகிறது. எங்களை மாதிரி பேச முடியுமா? ஒரு குடிகாரன பையனை பிடிச்சி இங்க வாடா. ஒருத்தர் நம்ம பொறுப்பாளர் ஒருத்தர் குடிச்சுக்கிட்டே இருந்தாரு. குடிக்காதையா அப்படின்னு அட்வைஸ் கொடுத்துட்டு போனேன். இன்னைக்கு வந்து பார்த்தாரு, தூக்கமே வரலன்னாரு. ஏன் ஏன் என்ன இந்த சமூகத்தை நினைச்சு தூக்கம் வரலையான்னு கேட்டா, இல்ல நீங்க குடிய விடுங்கன்னு சொன்னீங்க, ஒரு வாரமா விட்டேன், நைட்ல தூக்கமே வரலங்கிறாரு.
பாருங்க, உடலை பாதிக்குது. பெரும்பான்மை சமூகம் பெரும்பான்மை சமூகம்னு இன்னைக்கு தமிழகத்துல மாதட்டி கொள்கிற இந்த முத்தரையர் சமூகம் ஒரு காலத்துல சிறுபான்மை சமூகமாக மாறப்போகிறது. மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. காரணம் கஞ்சாவும் போதையும் தான், கஞ்சாவும் சரக்கும் தான். இளைஞர்கள்லாம் நினைச்சுக்கிறோம், போதையை போட்டுட்டு பெரிய ஹீரோ மாதிரி வரான், டூ வீலர்ல நாலு பேரை வச்சுட்டு வர்றான், எல்லாம் பந்தா பாக்குறதுக்கு பந்தாவா இருக்கும். கல்யாணம் பண்ணினா குழந்தை இருக்காது, காரி துப்பிடுவா பொண்டாட்டி, நீ ஆம்பளையே இல்லைன்னு சொல்லுவா. கேவலம். இன்னைக்கு நீ ஹீரோவா காமிச்சுக்கிறதுக்காக கஞ்சா அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு அப்படியே ஜம்முன்னு இன்னைக்கு ராஜா மாதிரி வருவ. திருமணம் ஆன பிறகு நீ கூஜாவாயிருவ. அதை நினைச்சு நினைச்சு அதிகமா குடிச்சு செத்து போயிருவ. புரிஞ்சுக்கோ இளைஞர்கள், நாங்க இன்னைக்கு சிங்கம் மாதிரி பேசுறோம்னா நாங்க எந்த கெட்ட பழக்கமும் எங்களுக்கு கிடையாது. ஆம்பளை சிங்கம் அல்ல இந்த சமூகத்துல. ஆம்பளை சிங்கம் யாரானா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்திலையும் தமிழர் தேச கட்சியில இருக்கவன் மட்டும்தான் சிங்கமா இருக்கும். குடிக்க மாட்டான், கஞ்சா அடிக்க மாட்டான், வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் தைரியமா அரசாங்கத்துக்கு எதிராக எங்களால பேச முடியுது. அரசாங்கத்துக்கு எதிராக நாங்க எங்களுக்கா இந்த சமூகத்துக்காக பேசுகிறோம். சமூக வலைதளத்துல போடுறோம் வரலாறு. நீங்க சொல்ற போனா இன்னும் இந்த சமூகத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் எங்க சமூகத்தை சார்ந்தவர்கிறான். கேவலம், அசிங்கமா இல்ல அவனுக்கு? திருமங்கை மன்னர் எங்க சமூகத்தை சேர்ந்தவர்கிறான். வெக்கமா இல்ல, சூடு சொரண இல்ல. சொல்லிடுவேன், தாய்மார்கள்லாம் அதிகமா இருக்காங்க, இல்லைன்னா அந்த வார்த்தையும் சொல்லிடுவேன். இப்படி நம்முடைய வரலாற்று சின்னமாக இருக்கக்கூடிய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரையும் திருமங்கை மன்னரையும் இன்னும் சொல்ல போனா கண்ணப்ப நாயனாரையும் அவன் பேசுகிற போது நாம கொஞ்சமாவது எதிர்ப்பு தெரிவிக்கணும். கிராமங்கள்ல இருந்து பேசணும். அமைப்பே போய் இது மாதிரி பேசுறோம், என்ன பண்ணலாம் கேட்கக்கூடாது. இளைஞர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், தாய்மார்கள் கையில தான் இருக்கு. தாய்மார்கள் திரளணும். ஏதாவது இளைஞர்களுக்கான சங்கம், இளைஞர்களுக்கான கட்சி அல்ல, ஒட்டுமொத்த முத்தரையர் சமூகத்திற்கான கட்சி தமிழர் தேசம் கட்சி.
ஒரு கிராமம் இருக்குன்னு சொன்னா அந்த கிராமத்துல எந்த சமூகம் பெரும்பான்மையா இருக்கோ அவன் தான் நீதி வழங்க முடியும். அநியாயத்தை கண்டு அநியாயத்தை தட்டி கேட்க யாரால் முடியும்? யார் பெரும்பான்மையாக இருக்கிறார்களோ ஒரு கிராமத்துல அவர்களால் தான் சிறுபான்மை சமூகம் பாதிக்கப்படுகிற போது அவர்களுக்காக குரல் கொடுக்க முடியும், அந்த அநீதியை தட்டி கேட்க முடியும். அப்படி பார்த்தோம்னு சொன்னா தமிழகத்துல நாம தான் பெரும்பான்மை சாதி. சிறுபான்மை சாதிக்கெல்லாம் யாரு பாதுகாப்பா இருக்கணும்? அரசியல்ல புறந்தள்ளப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கெல்லாம் யார் நான் இருக்கண்டா தமிழகத்துல அப்படின்னு யார் சொல்ல முடியும்னு சொன்னா முத்தரையர் சமூகத்தால மட்டும்தான் சொல்ல முடியும். அதுதான் தமிழர் தேசம் கட்சி அமைப்பா இருந்தோம். வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமா என்ன செய்தோம் கேட்பாங்க. இந்த சமூகத்தை தமிழகம் முழுக்க அடையாளப்படுத்தணும். ராமநாதபுரம் போயிட்டு இருக்கும் போது நம்ம ஆளுங்களுடைய போஸ்டர் இருக்கு, உங்க படம் அங்க இருக்கு, நம்ம மன்னருடைய பிளக்ஸ் பார்த்தோம். இங்கிட்டு ஈரோடு, கரூர் இந்த பக்கமெல்லாம் போகும்போது நம்ம சமூகத்தினுடைய அடையாளம் இருக்கிறதுன்னு சொன்னா இந்த சமூகத்தை அந்த கிராமங்களுக்கே சென்று அடையாளப்படுத்தியது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம். அடுத்தது தொட்டு பாடுறா, இப்போ எங்க வேணாலும் சொல்லிதான் முத்தரையர்களை எங்கேயாவது தொட்டனா நீ கெட்ட. எப்படி பறையர் சமூக மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகளோ, எப்படி வன்னியர் சமூக மக்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோ, அதே போல இந்த சமூக மக்களுக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னா, இந்த சமூக மக்களுக்கு ஒரு இழுக்குன்னு சொன்னா, சங்கமா இருக்கும் போது களத்துல நின்னது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மட்டும்தான். ஆகையால தொடர்ச்சியா இது ஐந்தாவது பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடு. எல்லா இடத்திலையும் இந்த மக்கள் நாங்கள் கூப்பிடுகிற இடத்துக்கு வந்து இந்த சமூகத்தினுடைய எழுச்சியை, இந்த சமூகத்தினுடைய ஒற்றுமையை வேற எந்த ஜாதியும் வரமாட்டாங்க. இந்த பக்கத்திலே இந்த இடத்துல வேணா சவால் விடலாம். விருதுநகர் மாவட்டத்துல நான் தான் பெரும்பான்மைன்னு சொல்ற எந்த சாதியாவது இதே இடத்துல நைட்டு பத்து மணி வரைக்கும் மக்களை உட்கார வச்சு பேச வைக்கணும்னு சொன்னா ஒரு ஆளுக்கு குறைஞ்சபட்சம் முந்நூறு ரூபா கொடுக்கணும். சரக்குக்கு காசு கொடுக்கணும், வண்டி எடுத்து கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இப்படி பார்த்தோம்னா இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு வேறு எந்த கட்சியா இருந்தாலும் சரி, வேற எந்த சாதி சங்க அமைப்பாக இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் இரண்டு கோடியிலிருந்து ஐந்து கோடியை செலவு செய்ய வேண்டும்.
அதிகபட்சம் மூணுல இருந்து அஞ்சு லட்சம் தான் செலவு பண்ணியிருப்போம் இந்த நிகழ்வுக்கு. அதுவும் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள்ட்ட வாங்கியிருப்போம். இது வந்து இந்த மக்களுடைய சமூக அக்கறை, சமுதாய உணர்வை காட்டுகிறது. உங்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தாய்மார்கள்லாம் உட்கார்ந்து இடத்த விட்டு எழுந்திருக்கல. ஆனா இந்த இளைஞர்கள் இருக்கான் பாருங்க, அதான் சொல்லிட்டு அந்த போதை எங்க போய் முடிய போதோ தெரியல. ஆகையால இதே மாதிரி அதாவது தேர்தல் நேரத்துல முத்தரையர் ஓட்டு முத்திரையருக்கேன்னு சொல்லுவான். உங்களை தேடி வரும்போது நீங்க வேற எதுவுமே கேட்காதீங்க. நீங்க நடத்திய மிகப்பெரிய மாநாடை சொல்லுங்க, மாநாட்டினுடைய புகைப்படத்தை காட்டுங்கள். நீங்கள் எந்த அமைப்பு, உங்க அமைப்பு சார்பா மாநாடு நடத்தி இருக்கிறீர்களா? இல்லைன்னு பதில் சொல்லுவோம். பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கிறீர்களா? இல்லைன்னு சொல்லுவோம். ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்திருக்கிறீர்களா? இல்லைன்னு சொல்லுவான். அடுத்தது எங்கேயாவது போய் கொடி ஏற்றிருக்கீங்களா? இல்லைன்னு சொல்லுவான். அப்ப உனக்கு என்னுடைய வாக்கு இல்லை சொல்லுங்க, உறக்க சொல்லுங்க. அப்ப மட்டும் என்ன பண்ணுவீங்க? முத்தரையர் தானே அவரு, முத்தரையர் தான். இந்த சமூகத்திற்கு ஆதரவாக இருந்த முத்தரையரா? இந்த சமூகம் பாதிக்கப்படுகிற போது இந்த சமூகத்திற்காக வீதியில இறங்கி போராடிய முத்தரையரா? இந்த சமூகத்தை தலை நிமிர செய்த முத்தரையரா? இப்படிலாம் நீங்க கொஸ்டின் கேட்கணும் தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர்கள்லாம். அப்பதான் உங்கள்கிட்ட வரமாட்டான். அதனால ஒற்றை தலைமை எப்படி வன்னியர் சமூக மக்களுடைய ஒற்றை தலைமையாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறதோ, அதனால தானே பயந்தாங்க அரசாங்கம் போன ஆட்சியில. பத்தரை சதவீத இடஒதுக்கீடு கேட்டு அவர்கள் போராடிய போது வன்னியர் மக்களுடைய ஒற்றை தலைமையாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த போராட்டத்திற்கு, ஆர்ப்பாட்டத்திற்கு அரசாங்கம் பயந்ததனுடைய காரணம் வலுவான தலைமை. இன்னைக்கு பறையர் சமூக மக்களுடைய ஒற்றை தலைமையாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை பார்த்து தமிழக அரசியல் கட்சிகள் பயப்படுவதற்கு காரணம் வலுவான ஒற்றை தலைமை. அதைத்தான் உங்கள்கிட்ட திரும்பவும் வலியுறுத்துகிறோம். முத்தரையர் சமூக மக்களுடைய ஒற்றை தலைமையாக தமிழர் தேசம் கட்சி, தமிழர் தேசம் கட்சி, வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் இருக்கணும். அதை எல்லா பகுதிக்கும் கொண்டு போங்க. மிகப்பெரிய மாற்றம்.
தமிழ்நாட்டுக்கு பாரத பிரதமர் வருகிற போது வரவேற்புல அவரை மரியாதை நிமித்தமா சந்திக்கிறதுல செல்வகுமார் இருந்தான்னு சொன்னா செல்வகுமாருக்கு பேரு புகழ் இல்ல, ஒட்டு மொத்தமா இந்த முத்தரையர் சமுதாயத்துக்கு தான் பேரும் புகழும். அந்த சமூகத்தினுடைய ஒற்றை பிரதிநிதி தான் இந்த செல்வகுமார். தனிப்பட்ட முறையில என்னைக்காக அல்ல, நீங்க தான் ஒவ்வொரு முத்தரையனும் நீங்க பாரத பிரதமரை சந்திச்சீங்க. வேற எந்த சாதிக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதனால தலைமை மிக சிறப்பாக செயல்படுகிறது. நீங்களும் எங்களோடு கை கோர்த்திருக்கிறீர்கள். இன்னும் வலுவாக கை கோர்த்தோம் என்று சொன்னால் வரலாற்றில் நாடாண்ட இந்த சமூகம் நிகழ்காலத்தில் நாடாள்வதற்கு தயாராகிவிடும். அதற்காக வலுவாக கரம் கோர்ப்போம், தமிழர் தேசத்தை கட்டி எழுப்புவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி.